சென்னையில் இன்றைய இருபத்தி ரெண்டு கிராமின் விலை, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக இருக்கிறது. நேற்றைய பொறுத்தவரைக்கும் ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சாக இருந்தது. இந்த இரண்டுக்கும் உள்ள மாற்றம் பதினஞ்சாக இருக்கிறது. எட்டு கிராமை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாக உயர்ந்திருக்கிறது. நேற்று ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக இருந்தது. இன்று நூத்தி இருபதாக இருக்கிறது. நூத்தி இருபதாக மாற்றம் இருக்கிறது. இதே பத்து கிராமை பொறுத்தவரைக்கும் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறாக இருக்கிறது. நேற்றைய பொறுத்தவரைக்கும் எழுபத்தி நாலாயிரத்தி குறிப்பாக முன்னூத்தி ஐம்பதாக இருந்தது. இந்த அடிப்படையில் பார்க்க தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை பொறுத்து தொடர்ந்து உயர்ந்து இருக்கிறது. அதாவது நேற்று ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்று உயர்ந்திருக்கிறது பார்க்க முடியாது. இதே இருபத்தி நான்கு கேரட் இப்போ தங்கத்தை பொறுத்தவரையும் இன்று எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணாக இருக்கிற கிராமுக்கு, அதாவது நேற்று எட்டாயிரத்தி நூத்தி பதினொன்றாக இந்த இரண்டுக்கும் மட்டும் பன்னிரண்டு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதே எட்டு கிராமை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ரூபாய், அதாவது இன்று நேற்றைய பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். இந்த இரண்டுக்குள்ள மாற்றம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய். இதே பத்து கிராமை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பதாக இருக்கிறது. நேற்றைய பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்தி நூத்தி பத்தாக இருந்தது பார்க்க முடியுது. இதற்கு இடையில மாற்றம் நூத்தி இருபது. அந்த அடிப்படையில் பார்க்கும் தங்கத்தின் விலை, அதாவது இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒப்பிட்டு பார்க்கும்போது பன்னெண்டு ரூபாய் கிராமுக்கு உயர்ந்திருக்கிறது. இதே பதினெட்டு கேரட் தங்கத்தின் விலையை பொறுத்த வரைக்கும் இன்று கிராமுக்கு ஆறாயிரத்தி நூத்தி நாற்பதாக இருக்கிறது. அதே நேற்றைய பொறுத்தவரைக்கும் ஆறாயிரத்தி நூத்தி முப்பது, பத்து ரூபாய் மாற்றம், பத்து ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அது எட்டு கிராமை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபது, நேற்றைய பொறுத்தவரைக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பதாக இருந்தது. அதாவது நாற்ப எண்பது ரூபாய் இதுக்கான மாற்றம் பார்க்க முடிகிறது. இதே போல தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்தும் குறைந்துமே பார்க்க முடிகிறது. நே அதாவது இன்று இன்றைய பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது எப்படி கிராமுக்கு உயர்ந்திருக்கிறதோ அதே போல நேற்றைய பொறுத்தவரைக்கும் ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு நேற்றைய வெளியாக இருந்தது. அதே நேற்றைய முன்தினம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சாக அதே விலையாக இருந்தது. அதாவது ஜனவரி பதினேழாம் தேதி பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக இருந்தது. ஜனவரி பதினேழாம் தேதி பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறாக இருந்ததை பார்க்க முடியாது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பது. இந்த கடந்த ஒரு வாரங்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் உயர்ந்தும் குறைந்தும் பார்க்க முடியாது. அதே இன்று எப்படி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது கிராமுக்கு இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் கிராம் இருக்கிறதோ அதே போலதான் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதியும் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாகவே பார்க்கப்படுது. இதே போல தங்கத்தின் விலை உயர்ந்தும் குறைந்துமே பார்க்கப்படுகிறது. மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது.